ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா,
அதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் விநாயகர் சதுர்த்தி
நல்வாழ்த்துக்கள்.
நம்ம வந்து புது வீட்டில் இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு விநாயகர் சதுர்த்தி வருது ஃப்ரெண்ட்ஸ். முடி விட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுதான் வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கும்பிட போகிறோம்ல, அதுதான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. எனக்கு தெரிஞ்சது ஏதோ செஞ்சு
சாமிக்கு படைக்க போகிறோம். ஆமாம்.
அதனால் வாங்க வீடியோக்குள்ள
போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு நம்ம என்ன வேலை செய்யணும் சொல்லு?
நேக்கு தெரியாதே.
ஃபஸ்ட்டு நம்ம குளிக்கணும். நாங்களாம் குளிச்சு ரெடி ஆகிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி சீக்கிரமாக எங்கள் தங்கத்தை குளிக்க வச்சு தூங்க வச்சாச்சு.
அவர் உள்ள கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்காரு.
அவர் எழுந்துக்கிறதுக்குள்ளே முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ வேலை முடிக்க முடியுதோ அதெல்லாம் முடிச்சிடணும். அதுக்கு முன்னாடி நம்ம வீட்டுக்கு பிள்ளையாரை வரவேற்கணும்.
பிள்ளையார் வாங்க போகலாம்.
ஆமாம், நாங்கள் வந்து பிள்ளையார் வாங்க தான் கிளம்பிட்டு இருக்கோம். வாங்க போயிட்டு என்ன ரேட்டில் இருக்காரு பிள்ளையார் நாங்கள் ஒரு பட்ஜெட் போட்டுன்னு போகிறோம்.
பிள்ளையார் பார்த்துட்டு.
அங்கே என்ன ரேட்டில் பிள்ளையார் உயர்ந்து இருக்காரு தெரியல. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், போயிட்டு பிள்ளையார் வாங்கிட்டு வந்தோம்
பார்க்கலாம்.
பிள்ளையார் வாங்க கிளம்பிட்டோம். போலாமா?
ம்.
நாங்கள் வாங்க போகிறோம். ஃபஸ்ட்டு பிள்ளையார், எங்கள் புது வீட்டுக்கு பிள்ளையார் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக வர்றாரு. வாங்க போய் பார்க்கலாம் எப்படி இருக்காரு அப்படின்னு. இது இந்த பிள்ளையார் வாங்கிக்கலாமா?
அதானா?
50 ரூபா. இது வந்து பெருசு 100 ரூபா.
ஆஹா ஆஹா. சரி, ஓகே. நீங்கள் எந்த பிள்ளையார் வாங்க போகிறீங்க?
நம்ம சின்ன பிள்ளையார் போதும் நமக்கு.
நம்ம வீட்டுக்கு போதுமா? சரி ஓகே. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி ரெடி பண்ணுறாங்க பாருங்கள். களிமண்ணை எடுத்துக்கிறாங்க. களிமண்ணை எடுத்து அந்த அச்சியில் வந்து வச்சு நல்லா களிமண்ணை பதத்தில் எடுத்துகிட்டு வராங்க. பதத்தில் எடுத்துகிட்டு வந்து அதை வந்து அந்த அச்சியில் அப்படியே புஷ் பண்ணுறாங்க. ஃபுல்லாக புஷ் பண்ணுறாங்க பாருங்கள். விநாயகர் சதுர்த்தி முன்னிட்டு கோவில் தெருவில் வந்து விநாயகர் வலம் வராரு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது மண்டப தெரு விநாயகர். ஆமாம், எப்படி அழகாக விநாயகர் வராரு பாருங்க.
நல்லா இருக்கும் தலைவா.
நமக்கு ரெடி ஆகுது ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க.
அதெல்லாம் 200 ரூபாய் விற்கிறது.
நமக்கு ரெடி ஆகிற விநாயகர் ரெடி ஆகுறாரு.
இல்ல இல்ல தலைவா, அதே தான் தலைவா.
50 ரூபா விநாயகர், 100 ரூபா விநாயகர் சொல்கிறாங்க. ஸோ கலர் அடிச்சு ரெடி ஆகுறாரு. வச்சிட்டாங்க நம்ம தட்டில்.
விநாயகர் அதுலேருந்து வெளியே
இந்த இடம் தடுக்குது இந்த இது படி.
விநாயகர் வெளியே வரவே பயப்படுறாரு. வந்துட்டாரே, எங்கள் வீட்டு விநாயகர் வந்துட்டாரே. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஃபஸ்ட் டைம் கொண்டாட போகிறோம் விநாயகர் சதுர்த்தி. ஆமாம், பாருங்க. நம்ம வீட்டு விநாயகருக்கு வந்து ஜிகினா ஜிகினா அடிச்சு தங்க மாதிரி ஜொலிக்க போகிறாரு. ஜொல்லி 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 ஜொல்லி. அடிச்சிட்டாங்க. ஜிங் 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 ரெடி ஆயிட்டாரு எங்கள் வீட்டு விநாயகர். வச்சாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டு விநாயகர் வச்சிட்ருக்காங்க.
வீட்டில் போய் கண்ணு வச்சிடலாம்.
ஆமாம், எங்கள் பாப்பா வச்சிட்ருக்கா வீட்டு விநாயகரை.
போலாமா விநாயகர் கூட்டுன்னு?
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து 20 ரூபா ஃப்ரெண்ட்ஸ்.
ஐயே பிள்ளையார்
அதுவும் இல்லாமல் இந்த மக்காச்சோளம் 30 ரூபாவா ஃப்ரெண்ட்ஸ்.
கரும்பு 30 ரூபாய், அதுதான் வா.
இது ஒன்று 60 ரூபாவா ஃப்ரெண்ட்ஸ். இது ரெண்டும் சேர்ந்து 40, இது ஒரு 20, 60 ரூபா ஃப்ரெண்ட்ஸ்.
இல்லை இல்லை
இது
இல்லை பாரு, இது 30, அது 30, 40 தான். எந்த ஊர் கணக்குன்னு தெரியல.
ஆ 60 ரூபா ஃப்ரெண்ட்ஸ்.
இது 20 20 20 20.
ஆனால் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடவே
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவரை விட்டுருங்க. அப்புறம் அவர் அப்படிதான் புலம்பினே இருப்பாரு. பிள்ளையார் எங்கள் வீட்டுக்கு கூட்டுன்னு வந்து போனாங்க. வா. ஓகே, நடு வீட்டில் வச்சுட்டா.
இந்த பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ விநாயகர் சதுர்த்திக்கு வந்து படைக்கிறதுக்கு சாப்பாடெலாம் ரெடி ஆகிட்டுருக்கு. ஸோ எங்கள் அம்மு இல்லை, பாப்பா வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கா. அம்மு பக்கத்தில் உக்காந்திங்கிறேன், பாப்பா வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கா. இதை பாருங்க.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ்,
ஆமாம், எப்படி ரெடி ஆகிட்டுருக்கு பாரு. இதுக்கு தான் எங்கள் சின்ன சமையல் ரூம், 3 கேஸ் அடுப்பு. ஆமாம், ஸோ ஆமாம், 3 பர்னர் அடுப்பான்.
டீ பர்னர் அடுப்புன்னு
சரி, எனக்கு தெரியல, அவங்க சொல்கிறாங்க. ஆமாம், ரெடி ஆகிட்டுருக்கு. வெங்காயம் கட் பண்ணிங்க, வெங்காயம் கட் பண்ணிங்கிறா.
வெங்காயம் தான்.
ஆமாம், அடுத்தது என்ன பண்ணுறது, என்ன பண்ணலாம் சொல்லு.
கடற்கடான டைம் ஆயிடுச்சு.
நானும் எதனா ஹெல்ப் பண்ணுமா சொல்லு. அப்படியே
நீ சும்மா உட்காந்தாலே எனக்கு பெரிய ஹெல்ப் தான்.
ரெடி பண்ணுறேன். அப்படியா? ஓகே.
எனக்கு கொழுக்கட்டைக்கு அரிசி வாங்கி வந்ததுக்கு வெள்ளை துணி ரெடி பண்ணி வச்சுக்கணும்.
ம் வெள்ளை வெள்ளை துணியா, வெள்ளம் துணியா?
வெள்ளை வெள்ளை
வெள்ளை வெள்ளை ஒயிட் கிளாத், ரைட்? என்ன ஃப்ரெண்ட்ஸ் கேட்டால் சொல்ல மாட்டேன்றாங்க பார்த்தீங்களா? இதுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் ஹெல்ப் பண்ணுறதுக்கே வரது.
ஓவர் ஆக்ட் பண்ணாத.
என்ன ஒரு நடிகர் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் என்ன ஃப்ரெண்ட்ஸ் பண்ணுறது? ஒயிட் கிளாத்தா? சரி, ஓகே.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பருப்பு வேக வச்சு வச்சுட்டேன் ஏற்கனவே. சாப்பாடு கழுவி வச்சாச்சு. இப்போ வந்து பொரியலுக்கு மட்டும்தான் ரெடி பண்ணணும். அவரைக்காய் பொரியல் பண்ணிட்டு கொழுக்கட்டைக்கு மாவு அரைக்கணும், கடலை வேக வைக்கணும், அவ்வளோதான். அது முடிஞ்சிச்சுன்னா வேலை முடிஞ்சிடும், படைக்க வேண்டியதுதான்.
வேலை முடிஞ்சிச்சு, படைக்க வேண்டியதான்.
பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார்.
பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், ஆற்றங்கரை ஓரத்திலும் அரசமர நிழலிலும் வீற்றிருக்கும் பிள்ளையார், வினை தீர்க்கும் பிள்ளையார் அப்படின்ட்டு பாட்டு பாட போறோம்.
எனக்கு இதெல்லாம் தெரியாது, எனக்கு ஒரே ஒரு லைன் தான் தெரியும்.
ஓகேங்களா? நம்ம படைக்கும் போது வாங்க.
சாம்பார் கொதிக்குதோ, சூடு வச்சு சாம்பார் கொதிக்குது, சாப்பாடு வடிச்சுட்டா பொரியல் ரெடி ஆகினே இருக்கு.
கூட வர்றா பார்த்தீங்களா?
சூடு சூடு.
சமையல் செய்யறதுக்கு ஒழுங்கா சமையல் செய்யறதுக்கு பேரு சாரிங்க மேடம். என்ன பண்றா?
கொழுக்கட்டைக்கு
நடி நடு வீட்லயே அரிசி போடுறா?
கொழுக்கட்டைக்கு காய வைக்கிறேன். ஃபர்ஸ்ட் டைம் கொழுக்கட்டை செய்ய போறேன்.
ஓ, ஃபர்ஸ்ட் டைமா? ஃபர்ஸ்ட் டைம் செஞ்சு யாருக்கு கொடுக்க போறா?
உங்களுக்கு தான்.
எனக்கா?
பிள்ளையாருக்கு பிள்ளையாருக்கு பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார்.
சரி பாப்பா, சரி பாப்பா,
இப்பதான் பிள்ளையார் பயந்து வீட்டுக்கே வர போறாரு.
சரி பாப்பா, பண்ணு பண்ணு, நல்லா செய், நல்லா செய், நல்லா செய். பாத்தியா எப்படி வீட்டு வெளிச்சம் வந்து சூரிய வெளிச்சம் வந்து வீட்டு உள்ளே வீழுற மாதிரி வீடு ரெடி பண்ணி வச்சிருக்கோம் பாரு. நாங்கள் பார்த்தல, அதான்
அது உங்க அப்பா கட்டின வீடு, நீ கட்டல, சும்மா பில்டப் பண்ணி இருக்காத. அவர் அழகா பிளான் பண்ணி கட்டிக்கிறாரு. நீ என்ன பண்ண?
கன்ஸ்ட்ரக்டட் பை my.
இது மூடி இல்லாமான்னு கேட்ட ஆள் தானே நீ.
சரி, உண்மையெல்லாம் வெளியே சொல்லிடாத பாப்பா.
அந்த பில்டப்பு.
இப்போ பார் எப்படி காய போகுது மட்டும் பார். என்ன வேக வச்சு.
நல்லா வேக வச்சுட்டேன். அவரைக்காய் பொரியல் ரெடி.
ரெடி.
அவ்வளோதான். இப்போ கொழுக்கட்டைக்கு மாவு அரைச்சிட்டு கொழுக்கட்டை பிடிச்சி வச்சுட்டோம்னா படைச்சிடலாம். சீக்கிரம் படைக்கணும்.
விநாயகருக்கு படைக்க போகிறோம். ஆமாம், 1:30 3 யமகண்டமா, அதனால சீக்கிரமா எல்லாரும் படைச்சிடுங்க சரிங்களா?
1:30 1:30 3 எமகண்டம்.
அப்படி இல்லைன்னா 1:30 3க்கு மேலே படைக்கணும்.
3 மணிக்கு மேலே படைக்கணும்.
ஆமாம். என்ன பாப்பா
அரைக்க போகிற எடுத்துட்டு
பாரு, வர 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 எப்படிதான் அரைக்கிறேன்னு பார்க்கலாமே, பார்க்கலாமே, பார்க்கலாமே அரைக்கிறது எப்படின்னு.
சத்தமே ஒரு விதமா இருக்குது.
அது ஒட்டிக்கின்னு இருக்கும் எல்லாத்தையும்.
அது எப்படி
எப்படி பாரு.
எப்படி ஒட்டும்?
என்னப்பா நல்லா அரைஞ்சிச்சா?
ஏன்னா எங்க வீட்டுல கொழுக்கட்டைக்கு மாவு நான் தான் அரைப்பேன், அந்த பழக்கம் இருக்கு எனக்கு.
ஸோ இந்த கொடுமையெல்லாம் என்னை கேட்கணும்னு தலையில எழுதி வச்சிருக்கியா? அது கடவுளே. என்ன கொழுக்கட்டை செய்ய போறேன்னு சொன்ன? என்ன கொழுக்கட்டை செய்ய போறேன்னு சொன்ன?
எள்ளு கொழுக்கட்டை.
எள்ளு கொழுக்கட்டை, எருக்கங்காய் கொழுக்கட்டையா?
அப்படின்னா எள்ளு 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 எள்ளு.
சரி, ஏதோ ஒன்று. சரி சொல்லு. எள்ளா? எள்ளு என் வாயில ஒழுகுது சொல்லு.
எள்ளு கொழுக்கட்டை.
சாப்பாடு வடிகட்டியாச்சு.
நிமித்தியாச்சு.
நிமித்தியாச்சு. எள்ளு எடுக்கிறாங்க இல்லையா? அச்சச்சோ, தப்பா சொல்லிட்டேனோ?
தப்பா சொல்லிட்டேன்.
சரி, ஓகே.
ரொம்ப எப்படி சொல்றது, ரொம்ப நாளா யூஸ் பண்ணாம இருந்ததை இப்பதான் யூஸ் பண்றோம்.
ரொம்ப நாளா இல்லை, எப்பவுமே யூஸ் பண்ணாம வச்சு வச்சு இது ஃபர்ஸ்ட் டைமா யூஸ் பண்ண போறாங்க.
இதான் ஃபர்ஸ்ட் டைம் யூஸ் பண்றோம்.
ஆமா,
இதுல மாவு ஜலிக்கிறது எது?
சின்ன சின்னதா இதான் மாவு ஜலிக்கிறது.
ஓகே, ஏதோ சொல்ற, உன்னை நம்பி நான் செய்யறேன்.
மாவு ஜலிக்கிறது எதுனே தெரியல சொல்றா ஃப்ரெண்ட்ஸ். என்ன ஃப்ரெண்ட்ஸ் பண்றது?
என்ன ஃப்ரெண்ட்?
அப்படி போடக்கூடாது, இதை இப்படி போடணும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஜல்லாட போட போட தெரியல ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மாவு ஜலிக்க போறாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஐயோ, இவ்வளோ நேரம் சிம்மில் வச்சுக்கிறேன் பாரேன்.
பார்த்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ், கேஸு சிம்மில் வச்சிருக்கிறாங்க இவங்க. என்ன பண்ணுறது, எங்க பாப்பா சமையல் செய்கிறாங்க செய்கிறாங்க செய்கிறாங்க, செஞ்சுக்கினே இருக்கிறாங்க.
சமையல் முடிஞ்சிச்சு. இப்போ பிள்ளையாருக்கு தேவையான வேலை தாங்க.
அப்போதான் மாவு சாஃப்டாக வருமா?
ஆமா,
மாவு சாஃப்டாக வருமா, கொழுக்கட்டை சாஃப்டாக வருமா?
ஏதோ ஒன்று.
இந்த பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மாவு மாவா வருதே, பார்த்தீங்களா?
கொஞ்சம் மாவு எடுத்து சலிச்சிருக்கணும். கீழெல்லாம் போகுது.
பாத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி நீ வந்து ஜல்லடை வாங்கியிருக்கணும், இல்லை ஜல்லடைக்கு ஏற்ற மாதிரி பாத்திரம் எடுத்துருக்கணும்.
என்ன பண்றது, எங்க அப்பா குத்தாரு பெருசா யூஸ் பண்ணுமானே.
அதான் பாதி கீழே போகுது, எங்க பாரு. சிச்சோ, ஒரு கிலோ அரிசியில், 1 கிலோ அரிசியில் 1.5 கிலோ மாவு கிலோ போயிடுச்சு.
ஒரு கொழுக்கட்டை வேஸ்டா போச்சு.
அதான் மறுபடியும் கீழே தான் போகுது. இரு வரேன், அதுக்கு ஒரு ஐடியா பண்ணுறேன். இரு, பெரிய தட்டு இருக்குதுல, தட்டில் ஜலிச்சிக்கோ.
மேல எடு.
இப்போ வந்து பெரிய தட்டில் ஜலிக்கிறாங்க, அப்போட லைட்டாக கீழே போகுது. என்ன பண்ணுறது?
கீழே போல இங்க நம்ம இடம் இல்லைன்னு நினைக்கிறேன். கீழே உட்காந்து செய்யணும் பொறுமையா.
ஜலிச்சு முடிச்சாச்சு.
நம்ம பிள்ளையார் வாங்க.
டேய் எவ்வளோ
கொழுக்கட்டை.
எள்ளு கொழுக்கட்டை தானே? பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், எள்ளு கொழுக்கட்டை ரெடி பண்ணிட்டு இருக்காங்க.
அஜித் டிக் ஃபைபர் தானே வைக்கிற யூசர் நேம்.
இப்போ மாவு அதிகமாக இருக்குது, உள்ள இருக்கிறது கம்மியாக
கொஞ்சம் ஆசை தான் உனக்கு, ரெண்டு பேருக்கு இத்தனை ஆ?
கொழுக்கட்டைனா எனக்கு பிடிக்கும்.
ஓ, நீங்களே உட்காந்து சாப்பிட்றதுக்காக ரெடி பண்ணுறீங்களா?
நானே உட்காந்து சாப்பிட்லான்னு பார்த்தேன்.
ஓ, இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ எங்களுக்கெல்லாம் செய்யலை, இவங்க இதுக்காக செய்கிறாங்க போல இருக்குது.
ம் எனக்காக தான் இந்த வேலை நான் எடுத்து செஞ்சுங்கிறேன்.
ம், சரிங்க மேடம்.
இல்லைன்னா இன்ஸ்டன்ட் மாவு வாங்கி செஞ்சுட்டு போயினே இருப்பேன்.
ஓ, இன்ஸ்டன்ட் மாவு. ம், சரி, ஓகே ஓகே. ம்,
அங்கங்கே வீரல் விடுது,
இந்த பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கொழுக்கட்டை ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரகமாக இருக்குது பாருங்க.
ரகரகமாக இருக்குது.
ஆமாம், ரகரகமாக இருக்குது. மாவு அதிகமாக இருக்குது, அந்த வைக்க பூரணம் கம்மியாக இருக்குது.
உள்ளே வைக்க பூரணம்
என்ன பண்ணுறது, மெஷர்மெண்ட் தெரியல, ஃபஸ்ட் டைம்ல.
அளவு அஃப்கோர்ஸ்.
ம் ம்
வேர்க்கடலை கொஞ்சம் சேர்த்துருந்தோன்னா வந்திருக்கும்.
ம் ம் ம்.
டைம் ஆயிடுச்சுன்னா வேர்க்கடலை சேர்க்கல.
சரி, ஓகே, ட்ரை பண்ணி பார்ப்போம் படைச்சிட்டு.
இதுக்கு அப்புறமா நம்ம வாங்கி செஞ்சு செஞ்சு ரெடி பண்ணி செஞ்சுக்கலாம்.
சரி, ஓகே. கொழுக்கட்டை ரெடியாக போகுது. கொழுக்கட்டைக்கு இட்லி கட்டரா ரெடி ஆகுது. ம், பிள்ளையார், ஆ பிள்ளையாரப்பா நல்லபடியாக நல்லா வரணும்ப்பா.
பிள்ளையாரப்பா நல்லபடியாக வெந்து வந்துடணும்பா. உள்ள இருக்கிறதுல வெளில வரக்கூடாது, உள்ளே இருக்கணும்.
பரவாயில்ல விடு, ஃபஸ்ட் டைம் தான் செய்கிறோம், அதெல்லாம் பிள்ளையார் எதுவும் நினச்சிக்க மாட்டார்.
கோச்சிக்க மாட்டேன்.
ஆமாம். ம் ம், ஓகே ஓகே. ம் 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 ம். எத்தனை கொழுக்கட்டடி?
எண்ணி 10 கொழுக்கட்டை தாங்க.
பரவாயில்லையா? ம், எனக்கு 2, அங்கே வீட்டுக்கு 2, அப்பா அம்மா வீட்டுக்கு 2, உங்கள் வீட்டுக்கு 2. பரவாயில்லையா? உனக்கு 2. ஏய், வேற லெவல் ஆச்சா.
எப்படி ஃபேமிலி அப்போ எவ்வளோ அழகாக ரன் பண்ணுற மாதிரி நான்.
ஆமாம் பாப்பா, என்ன பாப்பா பண்ணுறது? ம் ம், சூப்பராக ரன் பண்ணுற. ஓகே, வச்சாச்சா?
ஆமாடி, நல்லபடியா வந்துருப்பா.
விநாயகா. ம் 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 செஞ்சு சாப்பிட்டுக்கலாம்.
இதுக்கு மட்டும் வேர்க்கடலை வச்சு நம்ம அப்புறம் பொறுமையாக செஞ்சு சாப்பிட்டுக்கலாம்.
ஆமாம். ம், இதுக்கு மட்டும், இதுக்கு மட்டும். ம்
எங்கள் வீட்டிலலாம் ஒரு கொழுக்கட்டை 2 கொழுக்கட்டைக்கு தான் மாவு இந்த மாதிரி மீறும் என்ன.
ம் ம்.
ஆனால் நான் செஞ்சால் மட்டும் 10 கொழுக்கட்டையோட மாவு அப்படியே மீந்துச்சு. எப்படி?
அது என்ன எப்பவுமே பேசும்போது
ஏன்னா கேமரால நான் தெரியலனா
அப்படின்னு. ஓ ஓ,
நீ அப்படி எடுப்ப எனக்கு தெரியும்.
ஓ ஓ வேணாம் வேணாண்டி, செவுத்து பக்கத்தில் இருக்க அடிச்சு விட்டு மூஞ்சிலாம் பேர்த்துக்க போகுது.
அட ஒட்டிக்கும் செவுத்து பக்கத்துல
ஆமாம், இந்த இங்கிலீஷ் படத்தெல்லாம் காட்டுவாங்களே, பசை அப்படின்ட்டு பசை அடிச்சா மூஞ்சில ஒட்டிக்கும் பாரு, அந்த மாதிரி அடுப்பது.
அந்த அளவுக்குலாம் இல்ல, நல்லா சுண்டலை திறந்து பார்ப்போம்.
ம் சரி பாப்பா, தர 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 தர. வெந்துட்டு இருக்குடி.
சூப்பர்
நான் தான் சொன்னேன்ல ஐடியா.
ஐடியா மணி தாங்க நீங்க.
ம் சரி ஓகே. என்னம்மா பண்ணுறீங்க?
கோலம்
ஆ கோலம் போடுறீங்களா? ம்.
கிடைக்குமாலா?
ஓ ஓ விநாயகர் சதுர்த்திக்கு கோலம் போடுறீங்களா? போடுங்க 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 போடுங்க. எதனா பேசலாமே கோலம் போட்டுனே.
என்ன பேசணும்?
எதனா பேசுங்க.
கோலம் ஃபினிஷ் ஆன அப்புறம் பேசலாம்.
ஓ விநாயகர் மாதிரி ஒரு கோலம் போடலாம்ல?
மிதிப்பாங்கல்ல விநாயகரை.
ஓ ம்.
எப்படி அப்படியே யோசிக்கணும் அதெல்லாம்.
எனக்கு யோசிக்க தெரியாதா? யோசிக்க தெரிஞ்சதுன்னா ஒன்றும் கல்யாணம் பண்ணியிருக்க மாட்டேன்ல மேடம். என்ன மேடம்?
கோலம் எப்படி,
ம் நல்லா தான் இருக்குது மேடம்.
கோலம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ண கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அது என்ன எடுக்கல, கோலத்தை மட்டும் நீ ஜூம் பண்ணி
ஏத்துட்டேன். பண்றீங்க?
இந்த கோலம் போடுறாங்களா?
ஓ
அப்படியே பிள்ளையார் எப்படி வருவார்ல,
ஓ ஓ பார்த்தீங்களா?
தொடப்ப எடுத்துன்னு வரதுக்கு சோம்பேறியா இருக்குது.
அதான் தொடப்பேத்தின வரத்துக்கு சோம்பேறியா இருக்கோ பாருங்க. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ஸ்டார் கோலம் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி போட்டுக்கிறாங்க பாரு ஸ்டார் கோலத்தை. எங்க வீட்டு விநாயகர் கொடை நான் தான் செஞ்சேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.
அங்க இருக்க மாலையை நான் தான் செஞ்சேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ். ஈயச்சாங்க அப்படி பண்றான் பாருங்க இந்த பையன். மேடம் என்ன பண்றீங்க?
சாமி கும்பிடும் போது என்ன டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
சரிங்க மேடம்.
அது போக அங்கேயே இருக்காங்க.
பண்றா?
பிள்ளையாருக்கு அப்படியே வச்சுக்கிற அவர் எப்படி சாப்பிடுவாரு? பிரிச்சு தானே வைக்கணும்.
அவர் எப்படி
ஏய், நான் கேட்டதுக்கு பிரிச்சு வைக்கணுமான்னு கேட்டதுக்கு இல்லை வேணான்ட்டேன். இப்போ பார்த்தா இப்போ பார்த்தா இப்போ பார்த்தா பிரிச்சு ஆனா அநியாயம் பண்ற பத்தியா?
நான் அப்படிதான் சொல்லுவேன். எங்க போச்சு அறிவு?
என்னை திட்டின
எங்க போச்சு அறிவு?
என்னை திட்டினே நீ பண்ணிட்டு இருக்க பாப்பா நீ. ஆனா நீ ரொம்ப
டெஃபினெட்லி.
சாக்கு கிடைச்சா போதும்னு சொல்லிட்டு என்னை திட்டிக்கிட்டே இருக்க நீ. பாத்தியா என்ன பண்றது? ம்.
ஸ்டூபிட், உனக்கு எங்க போச்சு அறிவு? நீ கேட்டிருக்கணும் என்ன, அப்படியே வச்சா பிள்ளையார் எப்படி சாப்பிடுவாருன்னு.
அது என்ன பாப்பா பண்றா?
விளக்கு ஒன்று அழிஞ்சிட்டு இருக்கு காத்தால.
ம் ம்.
விநாயகருக்கு என்ன சொல்லணும்?
விநாயகா போற்றி, விநாயகா போற்றி, விநாயகா போற்றி, விநாயகா போற்றி, விநாயகா போற்றி, விநாயகா போற்றி, விநாயகரே போற்றி, விநாயகரே போற்றி, விநாயகரே போற்றி, விநாயகரே போற்றி, விநாயகா போற்றி, விநாயகா போற்றி, விநாயகா போற்றி, விநாயகா போற்றி, விநாயகா போற்றி.
விநாயகா போற்றி.
சுத்தி சுத்தி காட்டுறாளே தீபார்த்தனையா உங்க சித்தி? அதான் சித்தியா?
ஆமா.
சுத்தி சுத்தி நல்லா இருக்குது. சுத்தி சுத்தி சித்தி பாரா. ம், சுத்தி சுத்தி காட்டுறா உங்க சித்தி பாத்தியா? ம், நல்லா தீபார்த்தனை முடிஞ்சிச்சு.
அம்மா.
அப்படியே கற்பூரத்தை காணோம்.
சீக்கிரமா போய் கற்பூரம் நிக்க கூடாது.
சீக்கிரமா சீக்கிரமா. விநாயகா போற்றி, விநாயகரே போற்றி, விநாயகரே போற்றி. அந்த பையனுக்கு ஒரு நல்ல புத்தி கொடுப்பா.
பாட்டு பாடின்னு வந்தோமே.
விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
மேல காமிச்சிட்டே நிக்கல நாங்க.
ம்.
ஏன் அவ்வளவு பெருசா சுத்துற?
பெருசா சுத்துனா டைம் ஆகும்ல, நான் சுத்தி பார்க்கணும்.
ஆரம்பிச்சிட்டான்டா.
போதும் போதும், அவங்களாம் போதும்ல.
பாப்பா மறந்துட்டியா?
ம். மறந்துட்டேன். விநாயகா கோச்சுக்காதப்பா. கால் சவரமா எடுத்துன்னு வந்து ஒட்டுறேன் பிள்ளையாரப்பா.
எல்லாம் எல்லாம் வச்சு மறந்துட்டியே, மண்டையில இருக்கிற கொண்டைய மறந்துட்டியே பாப்பா.
கோச்சிக்க மாட்டாரு அவரு.
ம்.
ஓகே.
ம்.
ம், அவ்வளோதான்.
சாப்பிட போகிறோம்.
நல்லபடியா கொண்டாடியாச்சு. இப்போ வந்து நம்ம சாப்பிட போறோம்.
கொழுக்கட்டை முதல் முதல்ல செஞ்ச கொழுக்கட்டை. ஆ. ம்.
ம், செம்ம சாப்பிட்டா இருக்கலாம்.
ம். உண்மையிலே நல்லா இருக்குது. ஃபஸ்ட் டைம் தான் செய்கிறேன்னு சொல்கிறா. நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், நல்லா தான் செஞ்சுருக்கா பாப்பா. ம் ம்.
நானே பார்க்கல எவ்வளோ நல்லா வரும்னு. ஓகே ஓகே, சூப்பராக செஞ்சுக்கிறான்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நீங்கள் ஃபேமிலியாக
உங்கள் விநாயகர் சதுர்த்தியை செலிப்ரேட் பண்ணுங்க.
விநாயகர் சதுர்த்தியை நல்லா செலிப்ரேட் பண்ணுங்கள். ஸோ இப்போ நாங்கள்
திரும்பவும் உங்களுக்காக மீண்டும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. பாய், பார்க்கலாம்.
பாய், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.